ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பிள்ளையார்பட்டியில் இருக்கிற பிள்ளையாரை பற்றி தாங்க. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைந்திருக்கிறது. 1300 ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய குடைவரை கோயில். பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு நாம் ஏன் போகணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? போகணுங்க கண்டிப்பாலும். பிள்ளையார் சொல்லி போட்டு ஒவ்வொரு தொழிலையும் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது எப்படி வந்து நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்ம எண்ணுறோமோ அந்த எண்ணம் எப்பயுமே உயிரோட்டமாக இருக்கணும்னா வருடத்தில் ஒரு தடவையாவது நம்ம பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போகணும். நம்ம என்ன தொழில் செய்கிறோங்கிறத விட அந்த தொழில் எப்படி வந்து வளர்ச்சி அடையணும், ஒவ்வொரு ஸ்டெப்பும் மேலே போகணும் அப்படின்னாவே நீங்கள் வருடம் ஒரு தடவை போய் தேங்காய் பழம் வாங்கி அவருக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்து காலையில் போயிட்டீங்கன்னாவே ஃபஸ்ட்டு ஒரு அலங்காரமும் 8:30 மணிக்கு மேலே ஒரு தங்க கவச அலங்காரமும் போடுவாங்க. அது ரெண்டையும் பார்த்துட்டு வரணுங்க. முக்கியமாக கல்வியில் சிறந்து விளங்கணும்னு நினைக்கிற குழந்தைங்க கண்டிப்பாலும் வருடத்தில் ஒரு தடவையாவது அங்கே போய் அவர்களுடைய பெயரில் அபிஷேகம் பண்ணிட்டு வரணும். தொழில் நல்ல லாபகரமாக நடக்கணும்னு நினைக்கிற பல வியாபாரிகள் வந்து வருடத்தில் ஒரு தடவை அங்கே வந்துட்டு போகிறத நான் கண் கூட பார்த்துருக்குறேன். எனக்கு சார்ந்த ரிலேட்டிவ்ஸும் சரி ஃப்ரெண்ட்ஸும் சரி போய் அவங்க ஒவ்வொரு வருடமும் அவங்க நடத்துகிற சீட்டு நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், டிபார்ட்மெண்ட்டை நல்லா இருக்கணும், வரவு வரணும் அப்படின்னு ஒரு வேண்டுதலை வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு வருவாங்க. ஒவ்வொரு வருடமும் அவங்க வந்து நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்திருக்கிறத நான் கண்கூட பார்த்துருக்குறேன். இந்த வீடியோ நான் ஏன் போடுறேன்னா நீங்களும் அந்த பலன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாலும் போங்க.